இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். வணக்கம். இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நாம் உங்களை இன்று சந்திக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினாறு பன்னிரெண்டாம் இலக்க சட்டமாக அமலுக்கு வந்த தகவலறியும் சட்டம் தொடர்பாக நாம் இந்நிகழ்ச்சியில் விரிவாக அலசி ஆராய எதிர்பார்க்கின்றோம். இன்று முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஊவா வானொலியிலும் ஊவா எஃப்எம் எப்பினூடாகவும் முகப்புத்தக பகுதியினூடாகவும் இந்நிகழ்ச்சியினை நீங்கள் கேட்கலாம். நிகழ்ச்சியினை கேட்பதோடு தகவல் அறியும் சட்டம் தொடர்பாக உங்களுக்கு எழும் கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை எமக்கு அனுப்பி வையுங்கள். நிகழ்ச்சி தயாரிப்பாளர் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடர், ஊவா சமூக வானொலி, வடக்கு கெபிலவளை, பண்டாரவளை எமது முகவரி அல்லது சைபர் ஐந்து ஏழு இருபத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு நானூற்று எண்பத்தி நான்கு என்ற இலக்கத்திற்கு அழைப்பினை மேற்கொள்ளவும். தகவல் உரிமை என்பது இலங்கை குடிமக்களின் அடிப்படை உரிமையாகும். இரண்டாயிரத்து பதினாறு பன்னிரெண்டாம் இலக்க சட்டத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு தகவல் கேட்டு விண்ணப்பிக்கும் அதிகாரம் கிடைத்துள்ளது. அதாவது அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசுடன் தொடர்புபட்டுள்ள நிறுவனங்கள், அரசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ள நிறுவனங்களில் தமக்கு தேவையான தகவல்களை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக இப்போது விண்ணப்பிக்கவும் முடியும். உண்மையிலேயே இவ்தகவல் உரிமை மக்களை சக்திப்படுத்தும் ஓர் உரிமையாகும். இது உமது எமது உரிமை. இலங்கையினை பொறுத்தவரையில் சிவில் அமைப்புகள், விழிப்புணர்வூட்டக்கூடியவர்கள் செய்த போராட்டத்தின் பயனாக தகவல் அறிந்து கொள்வது மக்களின் அடிப்படை உரிமையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்றைய நிகழ்ச்சியில் தகவல் உரிமை தொடர்பாக மக்களின் குரல்களுக்கு நாம் செவி கொடுப்போம். இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். கோவுச ராம்ஜி உலகநாதன் அவர்கள் தகவல் அறியும் சட்டம் தொடர்பாக ஊடகங்களின் வாயிலாக ஓரளவு அறிந்து கொண்டதாகவும், ஆனால் இது பற்றி பூரண தெளிவு தமக்கு இல்லை என்று குறிப்பிடுகின்றார்.
அதாவது இப்படி ஒரு சட்டத்தின் மூலமாக நாங்கள், அதாவது ஒரு சாதாரண மனிதன் அரசிடம் கேள்வி கேட்கலாம், அதாவது அரசு சார்பான நிறுவனங்களிடம் கேள்வி கேட்கலாம் என்ற ஒரு விஷயத்தை நான் ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருந்தேன் வானொலி பத்திரிகைகளூடாக. ஆனால் இந்த விஷயங்களை கேட்கலாம், இந்த விஷயங்களை கேட்கக்கூடாது என்பதை இன்றுதான் தெரிந்து கொண்டேன். பொதுவாக கல்வித்துறையில் உள்ள குறைபாடுகள், அதாவது இப்போ பொதுவாக எடுத்துக்கொள்ள போனால் ஒரு நிதி ஒதுக்கி செய்யப்படும் பல வேலைகள் சரியான முறைப்படி செய்யப்படுவதில்லை.
அவைகளில் நடக்கும் ஊழல்கள் ஒரு காரணம். அதே போல பாதை அபிவிருத்திகள்.
பெருந்தோட்ட பகுதியினை பொறுத்தமட்டில் அரசினூடாக வழங்கப்படும் சேவைகள் சரியான முறையில் மக்களை சென்றடைவதில்லை என்றும் இதை பற்றி யாரிடம் கேள்வி கேட்பது என்ற ஒரு நிலை இருந்தபோது தகவலறியும் சட்டம் அதற்கு விடையாக அமைந்ததாகவும் உலகநாதன் குறிப்பிடுகின்றார்.
இன்று நமது தோட்டப்பகுதிகளை எடுத்துக்கொள்ள போனால் ஏராளமான பிரச்சனைகள் தோட்டங்களிலே இருக்கிறது. தோட்டங்களுக்கு அதாவது ஒதுக்கப்படும் அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் உதவிகள் சரியான முறையில் நமது மக்களை சென்றடைவதில்லை. அது இடைத்தரகர்கள் மூலமாக சூறையாடப்படுகிறது. இதற்காக யாரிடம் குரல் எழுப்புவது என்று தெரியாமல் இருந்தோம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எங்களுக்கு அந்த யாரிடம் கேட்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம்.
தகவலறியும் சட்டம் தொடர்பாக மக்களின் அனுபவங்களையும் அவர்களின் நிலைப்பாட்டினையும் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ப இந்தகல தமிழ் வித்யாலயத்தின் அதிபர் ஆசைத்தம்பி அவர்கள் இந்த சட்டம் தொடர்பாக போதிய அளவு தெளிவு தமக்கு இல்லை என்று குறிப்பிடுகின்றார்.
எனது பெயர் எம் ஆசைத்தம்பி. நான் இந்தகல தமிழ் வித்யாலயத்தில் அதிபராக இருக்கிறேன். தகவல் அறியும் சட்டம் ஒன்று இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் தெரிந்திருந்தோம். ஆனால் இந்தளவு தெளிவாக எங்களால் இதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதாவது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமாக இருந்தால் அல்லது பொது நிறுவனங்கள் எங்களுக்கு தேவையான தகவல்களை அவர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்றுதான் இருந்தோம். ஆனால் பிரச்சனைகளை நாங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு கேட்டு அந்த தகவல்களை அவர்களிடமிருந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக தெ தெளிவாக இருக்கவில்லை. நாங்கள் தெரியக்கூடிய வாய்ப்பு தெளிவில்லை என்பதுதான் உண்மை. தெளிவில்லை, இது தொடர்பாக எங்களுக்கு தெளிவில்லை என்பதுதான் உண்மை.
தகவலறியும் சட்டம் தொடர்பான பூரண தெளிவு மக்களுக்கு கிடைத்தால் சமூகத்தில் நடக்கும் அதிகமான பிரச்சினைகளுக்கு தீர்வு கிட்டும் என்று அதிபர் ஆசைத்தம்பி அவர்கள் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு குறிப்பிட்டார்.
அந்த சட்டத்தை அறிந்து கொண்டதன் பின் அநேகமாக எங்களுடைய பிரதேசத்திலும் சரி அல்லது எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற சில அனாமதேயமான வேலைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். எங்களுடைய சமூகத்துக்கு ஏதாவது இதன் மூலம் பெரிய நன்மை கிடைக்கும் என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
தமது பாடசாலையில் காணப்படும் ஆசிரியர் விடுதி பல வருட காலம் பழுதடைந்திருப்பதாகவும் அதில்தான் தான் இப்போதும் வசித்து வருவதாகவும் இதனை புனரமைப்பு செய்வதற்கு பல இடங்களுக்கு கடிதங்கள் அனுப்பியும் அது சாத்தியமற்றதாகவே போனதாகவும் இவ்விடயம் தொடர்பான தகவல்களை உரிய முறையில் பெற இந்த சட்டத்தினூடாக முயற்சி செய்வதாகவும் அதிபர் ஆசைத்தம்பி அவர்கள் குறிப்பிட்டார்.
பாடசாலையில் எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கட்டிடம். எங்களுடைய ஆசிரியர் விடுதி அது உடைந்து பழுதடைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இது தொடர்பாக உவா மாகாண சபையில் அதற்கான கடிதங்களை வழங்கி அதை உடனடியாக திருத்தி செய் திருத்தி செய்வதற்காக எங்களுக்கு அங்கிருந்து ஒரு கடிதம் வந்தும் இதுவரையும் அதற்கான எந்த விதமான வேலையும் நடந்து முடியவில்லை. ஆனால் மிக பயங்கரமான இடத்திலே சுவரெல்லாம் வெடித்து இருக்கிறது. அதில் தான் நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை நாங்கள் இவ்வாறு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான சில தகவலை இதன் மூலம் பெற்றுக்கொண்டேன்.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஒலிபரப்பாகும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். எம்மோடு பேசிய பிங்காரவ தமிழ் வித்யாலயத்தின் ஆசிரியர் யுகநாதன் அவர்கள் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விடயம் மக்களுக்கு பரந்துபட்ட அளவில் இன்னும் கிடைக்கவில்லை என்கின்றார்.
எனது பெயர் எஸ் யுகநாதன். பிங்கராவ தமிழ் வித்தியாலயத்தில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இந்த சட்டம் தொடர்பான தகவல்கள் வந்து வெளிப்படையானதாக இருக்கவில்லை என்பது இருக்கலாம். எல்லா தரப்பு மக்களையும் சென்றடையும் வகையிலான இந்த இந்த சட்டம் வந்து திறந்து விடப்படவில்லை என்பது எனது கருத்து. ஊடகங்கள் வந்து இதை பகிரங்கப்படுத்த வேண்டும். வானொலியாக இருக்கலாம் அல்லது பத்திரிகைகளாக இருக்கலாம். இது ஊடகங்களூடாகத்தான் இதை வந்து மக்களுக்கு நாம் கொண்டு செல்லலாம். நாம் வந்து மாணவர்களுக்கூடாக பெற்றோர்களுக்கு வலியுறுத்தலாம். அதையும் தாண்டி ஊடகங்கள் தான் இதை தொலைக்காட்சியாக இருக்கலாம் அல்லது பத்திரிகைகளாக இருக்கலாம் அல்லது வானொலிகளாக இருக்கலாம். இதை வந்து இந்த சட்டங்களை வந்து அவங்கள்ட்ட அந்த ஊடக சுதந்திரத்தினூடாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என்பது எனது கருத்து.
தமது பாடசாலையின் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வளங்கள் சரியாக இல்லை என்றும் இது தொடர்பாக நாம் உரிய இடத்தில் கேள்வி எழுப்பியும் பதிலேதும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் தகவலறியும் சட்டத்தினூடாக இதனை முறையாக கேட்க தான் முயற்சிப்பதாகவும் யுகநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
இந்த பாடசாலையில் வந்து நானூறு நானூற்று அறுபதற்கு மேற்பட்ட ப மாணவர்கள் வந்து கல்வி கற்கிறார்கள். சாதாரண தரம் வரை இருக்கிறது. மாணவர்கள் இருந்து கற்பதற்கான இடவசதி இடவசதி பற்றாக்குறையாகவே இருக்கிறது நீண்ட காலமாக. நாமும் அந் அந்த கல்வி அதிகாரிகளுக்கு அறிவித்தும் வலய கல்வி பணிமனை, மாகாண கல்வி பணிமனை வரை சென்றும் எங்களுக்கான அந்த வளங்கள் இன்னும் கிடைக்கப்பெறாத நிலையில் இருக்கிறது. அது அது ஏன் என்ற காரணத்தை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு அல்லது ஏன் அது கொடுக்கப்படாமல் இருக்கிறது, அதை பெறுவதற்கான நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. தகவல் அறியும் சட்டத்தினூடாக ஏன் இது எங்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை, இப்படியான ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் நாங்கள் கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம், ஏன் எங்களுக்கு இது வழங்கப்படவில்லை, இது வழங்குவதற்காக ஏற்பாடுகள் எதுவும் நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது எதிர்காலத்தில் இது நடக்குமா, நடக்கவில்லை என்றால் ஏன் இது செய்யப்படாதது இருப்பதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு.
தகவலறியும் சட்டம் என்ற ஒன்று இருக்கின்றது என சிறிதளவு அறிந்து வைத்துள்ளேன் என்றும், ஆனால் அதனூடாக பெறும் பயன்கள் தொடர்பான தெளிவு தமக்கு இருக்கவில்லை என்கின்றார் நவரத்னராஜா.
வணக்கம், நான் நவரத்ன ராஜா. இதற்கு முன்பாக சற்று தகவலறி சட்டம் ஒன்று இருக்கின்றது, இதனால் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரியும். ஆனால் எவ்வாறான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இன்றைய தினம் நான் சற்று விளக்கமாக தெரிந்து கொண்டு நினைக்கின்றேன்.
அதிகாரிகள் எவரும் தன்னிச்சையாக செயற்பட வாய்ப்பளிக்காமையும் மக்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய தன்மையினையும் இந்த சட்டம் வழங்குவதாக நவரத்னராஜா எமக்கு தெரிவித்தார்.
பொறுப்பில் இருக்கக்கூடிய யாருமே தன்னிச்சையாக மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். இது காலங்களில் மக்களுக்கான பொறுப்புகள் நாம் கூற வேண்டும் என்பதற்காகவே அனைவருமே தங்களுடைய பணியை செவ்வனவே செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சட்டம் அமைகின்ற நான் நினைக்கின்றேன்.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் இவ்சட்டம் தொடர்பாக மக்களின் அனுபவங்களையும் அவர்களின் கருத்துக்களையும் நாம் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்ட கனவரல்ல டிலானி தான் உயர்தரத்தில் தகவலறியும் சட்டம் தொடர்பாக அறிந்து கொண்டதாக எம்மிடம் குறிப்பிட்டார்.
என்னோட பேர் எஸ் திலானி. நான் நான் வந்து ஏ லெவல் படிக்கும்போது பொலிட்டிக்கல் பாடத்தை வந்து, அதாவது அரசறிவியல் விஞ்ஞானம் என்ற ஒரு பாடத்தை வந்து தெரிவு செஞ்சிருந்தேன். அதில் வந்து சட்டங்கள் அப்படின்ற ஒரு பாடம் இருந்தது. அதில் வந்து இந்த தகவல் அறியும் சட்டங்களை பற்றி கொஞ்சம் சிறு விளக்கமாக படித்து கொள்ள முடிந்தது. நம்மளோட ஊர் பிரதேசங்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் காணப்படுது தானே. அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து நாம தான் தீர்த்து கொள்ள வேணும்.
எவ்வாறான பிரச்சினைகளுக்கு தகவல் சட்டத்தினை பயன்படுத்தி தாம் தகவல் கேட்கலாம் என்பதனை உயர்தரத்தில் கற்றபோது அறிந்து கொண்டதாக நமுனுகுல ராஜவேல் ரவீனா குறிப்பிடுகின்றார்.
வணக்கம் அண்ணா, நான் ரவீனா. நான் நமுனுக்குலையிலேருந்து வந்திருக்கிறேன். நான் உயர்தரத்தில் அரசறிவியல் பாடத்தை தெரிவு செஞ்ச பொழுது தகவலறியும் சட்டம் அப்படிங்கிற ஒரு பாடம் ஒன்று ப பாடசாலையில் படிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதன் மூலம் தகவலறியும் சட்டம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற ஆரம்பத்தில் இருந்து ஒரு எவ்வாறு நம்ம நம் என்னென்ன பிரச்சனைகளுக்காக நம்ம இந்த தகவலறியும் சட்டத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிறு விளக்கத்தையும் பெறக்கூடியதாக இருந்தது. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். பிரதேசங்களில் நிறைய பிரச்சனைகள் காணப்படுது. அதோடு நிறைய விடயங்கள் பற்றிய அறிவு வந்து போதுமான அளவு இல்லாததாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த தகவலறியும் சட்டத்தை பயன்படுத்தி எங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைகிறது.
தகவலறியும் சட்டம் தொடர்பாக மக்களின் கருத்துக்களை கேட்பதற்கு மக்களை நாம் நேரடியாக சந்தித்த போது அவர்களில் பலர் தகவலறியும் சட்டம் தொடர்பாக அறிந்து வைத்திருந்தனர். பலர் இந்த சட்டத்தினை பயன்படுத்தியும் இருந்தனர். அதேவேளை தமக்கு இருக்கின்ற பிரச்சினைகளில் தகவலறியும் சட்டத்தினூடாக கேட்கக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பாகவும் மக்கள் எம்மிடம் கருத்து தெரிவித்தனர்.
අඹතන්නේ වසමේ තියෙනවා බැලුම්ගල වංගුව කියලා ප්‍රසිද්ධ වංගුවක්.
அம்பத்தன்ன பிரிவில் பலூன்கல வளைவு என்ற பிரசித்தி பெற்ற வளைவு ஒன்று இருக்கின்றது.
එතන පාළුයි. නිවසකට පේන්න තියෙන්නේ අපේ ගෙදර විතරයි.
அந்த இடத்தில் வீடுகள் என்றால் தெரிவது எமது வீடு மட்டும்தான்.
මේ ටවුන් එකේ කඩ කඩන ඒවා, එතකොට එක එක තැන්වල පාටි වලට විසික් කරන පාටි වල විසික් කරන අපද්‍රව්‍ය, ලන්ච් ෂීට් වගේ කුණු ගොඩක් ගෙනත් දානවා නිතරම මේ වංගුවට.
நகரத்தில் கடையில் உள்ள கழிவுகள், களியாட்டங்களில் வீசப்படும் லஞ்ச் ஷீட்கள், மதுபான போத்தல்கள் போன்ற அதிகமான குப்பைகளை தொடர்ச்சியாக இந்த வளைவில் கொண்டு வந்து வீசுகின்றனர்.
ඒකෙන් අපිට ඒකෙන් නිදහස් කරගන්න, මොකද ඩෙන්ගු උනත් හැදෙන්න පුළුවන් විශාල පිරිසකට.
இதனால் டெங்கு போன்ற நோய் அதிகமானோருக்கு ஏற்படக்கூடும்.
ඔව් පුළුවන්. මං දැන් පෞද්ගලිකව ඉදිරිපත් වෙනවා ඒකට. ඒ ඒ අවට තව නොපෙනෙන නිවස නිවාස කීපයක් තියෙනවා, පහක් පමණ.
ஆம், முடியும். நான் தனிப்பட்ட முறையில் இதற்காக முன்னிற்பேன். அத்தோடு இதற்கு அருகில் இன்னும் ஐந்து வீடுகளும் காணப்படுகின்றது.
ඒ ඒගොල්ලන්ගේ සහාය අරගෙන අපිට ලැබිච්ච තොරතුරුත් අනුව අදාළ කරගෙන ඒ තොරතුරු සහයෝගයට අරගෙන මේක විසඳ ගන්න උත්සාහ කරනවා.
இவர்கள் உதவியையும் பெற்றுக்கொண்டு எமக்கு கிடைத்த தகவல்களை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம்.
අදාළ කරගෙන ඒ තොරතුරු සහයෝගයට අරගෙන මේක විසඳ ගන්න උත්සාහ කරනවා.
பசர அம்பத்தன்ன கிராமத்தில் தகவல் உரிமை தொடர்பாக அதிகமானோரை தெளிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. இந்த நேரத்தில் கிராம மக்களோடு தொடர்புபட்ட அதிகமான பிரச்சினைகள் வெளிவந்தன. இவ்வாறான அதிகமான பிரச்சினைகளுக்கு தகவல்களை பெற்றுக்கொள்வதனால் தீர்வு காண முடியும்.
අපි කියන්නේ ගෙවල් ගෙවල් වල තියෙන නෙවෙයි ඉතින් රාජ්‍යයේ අපිට දැනගත යුතු ප්‍රශ්න ඒ අදාළ තැන් වලට යොමු කරලා අපිට ඒක ගැන කතා කරලා දැනගන්න පුළුවන්.
எமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை பொருத்தமான இடத்திற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும்.
පොදුවේ කියන්නේ ඉතින් අපිට ජල ප්‍රශ්න තියෙනවා.
මට සමුද්‍රය ගැන තමයි මට අහන්න තියෙන්නේ.
எனக்கு சமூர்த்தி தொடர்பாகத்தான் கேட்க வேண்டியுள்ளது.
සමුද්‍රය නෑ, අපි දෙන්නා විතරයි ඉන්නේ ගෙදර. හැමෝටම සමුද්‍රය හම්බෙලා අපිට සමුද්‍රයක් සමුද්‍රය කියලා අපි ජීව අරගෙනවත් නෑ, දීලවත් නෑ අපිට මෙච්චර කාලෙ.
அனைவருக்கும் சமூர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் இருவர்தான் இருக்கின்றோம். எமக்கு சமூர்த்தி கிடைக்கவில்லை.
සමුද්‍රය කියලා අපි ජීව අරගෙනවත් නෑ, දීලවත් නෑ අපිට මෙච්චර කාලෙ.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். நியூபக் தோட்டத்தினை சேர்ந்த சதீஷ் இந்த சட்டத்தினூடாக அரசாங்கம் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையினை சரியான முறையில் அறிந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிடுகின்றார்.
என் பேர் சதீஷ். நான் நியூபக் ஸ்டேட்டில் இருக்கேன். பாராளுமன்றத்தினால ஒரு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு சட்டமாக கொண்டு கொண்டு வரப்பட்டது. ஸோ இதனால வந்து நாங்கள் வந்து மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய அரசாங்கம் செய்யக்கூடிய சேவைகளை வந்து சரியாக நாங்கள் அறிஞ்சிக்கொள்ளலாம்.
தகவலறியும் சட்டம் என்ற ஒன்று இருப்பதாக மக்கள் இன்னமும் அறிந்திருக்கவில்லை என்றும் மலையக மக்களை பொறுத்தமட்டில் சரியான தகவல்கள் எப்போதுமே கிடைப்பதில்லை என்றும் டி விஜய்சேகர் எம்மிடம் தெரிவித்தார்.
எனது பேர் டி விஜயசேகர். தகவல் சட்டம் என்பது இதுவரை காலமும் மக்கள் அறிந்திருக்காத ஒரு விஷயங்கள் ஒன்று. மலையக மக்களை பொறுத்தவரையிலிருந்து அவர்களுக்கு சரியான தகவல் கிடைப்பது குறைவு. ஊடகங்கள் வாயிலாக, அதாவது சமூக தொலைக்காட்சி, வானொலி ஆகிய நிறுவன நிலையங்கள் மூலமாக மக்களுக்கு தகவல் கிடைத்தாலும் கொரோனா காலப்பகுதியில் மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டது. அதில் வந்து அரசாங்க ஒரு குடும்பத்தில் ஒரு அரசாங்க ஊழியர் வேலை செய்தால் அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்று வழங்கப்படவில்லை. அப்போ எங்களை விடைபடுத்திக் கொண்டோம்னா நான், மனைவி, இரண்டு பிள்ளைகள், ஒருவர் அரசாங்க ஊழியர். அப்போ எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அதனை அதை அப்படியாண்டால் அது சரியா தவறா என்பது எங்களுக்கு தெரிந்திருக்காது. இதன் பிறகு இந்த தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இது சரியா என்பது நாங்கள் அறிந்து கொள்வது இலகுவாக இருக்கும் தானே ஐயா.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவலறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நாம் இதுவரை தகவலறியும் சட்டம் தொடர்பாக மக்களின் கருத்துக்களுக்கு செவி கொடுத்தோம். எது எவ்வாறாயினும் தகவல் உரிமை மக்களின் அடிப்படை உரிமை. அரசியல் அமைப்பினூடாக அது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்துவது ஒவ்வொரு குடிமகனினதும் கடமையாகும். தகவலறியும் சட்டம் தொடர்பான பூரண விளக்கத்தினை இந்த நிகழ்ச்சியினூடாக நாம் உங்களுக்கு வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றுமொரு தகவலறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெறும் நான் கணேசன் மகாதேவன். நிகழ்ச்சிக்கான அனுசரணை இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம். இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை ஏழு முப்பதிற்கு. உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம்.